பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு ஒரு கப் காஃபியை குடிக்கும்போது என்ன சோமா இருக்கப்பா. உங்களால் தானே உயிர் வாழ்றேனே.
சின்ன பொண்ணு,
சாந்தி அக்கா,
சின்ன பொண்ணு இங்க வா.
நீங்க எங்க வாங்கக்க?
வேண்டாம் சின்ன பொண்ணு வா.
என்னக்க
சின்ன பொண்ணு நேற்றைய மோவன் கேட்டரிங் போயிருந்தானா, அங்க இருந்து கொஞ்சம் புரோட்டாலாம் கொண்டு வந்தா வேணுமா?
புரோட்டாவா?
என்ன ஒரே நுழைப்பா இருக்கு.
எக்க இப்பெல்லாம் புரோட்டா வாங்கி தரதே கிடையாதுக்க. நானாக தான் ஆர்டர் போட்டு தும்பேன், அதுக்கும் ஆப்படிச்சாவ. இப்பெல்லாம் புரோட்டாயே வாங்க மாட்டாவக்கா, மைதா மாவு திங்கப்படாதுன்னு.
ஐயே, என்னைக்காவது சாப்பிட்டதுல ஒன்றும் தப்பு கிடையாது சின்ன பொண்ணு. என் பையன்லாம் கேட்டரிங் போயிட்டு வர சில கொண்டு வந்தாம்னா நான்லாம் ஒன்று ரெண்டு தும்பேன், ஒன்றும் செய்யாது.
எக்க தாங்கக்க.
இருந்துச்சா சரி, அப்போ சின்ன பொண்ணு தும்பால அவருக்கு கேட்டு பார்ப்போம்னு வந்தேன்.
ஆ
பாரிய சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்துருந்து தும்போம்.
எக்க வேண்டாங்க, கொலையசைக்கு வீட்டுக்குள்ளே தான் கிடக்கு. வேண்டாங்க, நீங்கள் உள்ளது தாங்கக்கா, நான் வீட்டில் கொண்டு போய் திங்க.
அப்ப இரு சின்ன பொண்ணு போய் எடுத்துட்டு வரேன்.
எப்பா எப்படியோ புரோட்டா கிடைக்குப்பா.
என்ன சின்ன பொண்ணு?
நெய் புரோட்டாயாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, நெய் பரோட்டா தான் பொழுது.
ஆ தாங்கக்கா.
சின்ன பொண்ணு சாப்பிட்டுட்டு பிளேட்டை பத்திரமா வச்சுக்க, கிண்ணத்தையும் பத்திரமா வச்சுக்க.
புரோட்டா மட்டும் தாங்க தும்பேன், பிளேட்டு கிண்ணம்லாம் திங்க மாட்டேன். தாங்கக்கா, கிளவி வெளியே வர முன்னாடி நான் உள்ளே போயிறேன்.
என்ன சின்ன பொண்ணு கொண்டு போ. என்ன காலையில சீக்கிரமே பசிக்குது? எது சாப்பாடு ரெடியா? என்ன பிளேட்ல எதையும் கொண்டு வரா?
அதான் எங்கள் அப்பையை கூப்பிட்டு என்ன ஆகாது, இவ்வளோ பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணியல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட பேச வாரிய? என்கிட்ட பேசாதுங்க.
ஓஹோ, இல்லட்டி இதுக்கு முன்னாடி நான் ஒன்னும் ஏசுனதே கிடையாது பத்தியா, பேச முடியாதுன்னு சொல்லியல்ல, அதையும் சொல்லேன்.
என்ன ஓஹோ, உங்களுக்கு தான் என்கிட்டலாம் பேச பிடிக்கல. என்ன முதல்ல சுத்தமாகவே உங்களுக்கு பிடிக்காது.
நிறுத்திட்டு உன் பஞ்சாங்கத்தை. என்ன சாப்பாடு வச்சிருக்கா காலையில?
உங்களுக்கு காலையில் தமிழ்நாட்டு இட்லி அது இருந்துட்டு போட்டு உங்களுக்கு இட்லியை வச்சு வச்சுருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
உன் கையில ஏதோ இருக்கு. எம்மா தாயே, கையில என்ன கொண்டு வரேன்னு கேட்டது ஒரு குத்தமா?
என்கிட்ட எதுக்கு நீங்கள் பேசுறீங்க? உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் ஏதாவது செஞ்சு தரேன், இருந்து தின்னுங்க. தின்னுக்கிட்டு எனக்கு எல்லாமே போய் படுங்க, உறங்குங்க, டிவி பாருங்க, என்னத்தையும் பண்ணுங்க. என்கிட்ட யாரும் பேசாதுங்க. நம்ம ஏதாவது பேசினாலே உடனே எடுத்தெறிஞ்சு பேசான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட சொல்லி கொடுக்குறியே, எதுக்கு எனக்கு இது? எல்லாருக்கிட்டையும் அப்படி இருந்தோம்னா எனக்கு இப்படி யாராவது தருவாங்களா? நான் ஊரில் உள்ள எல்லார்ட்டையும் அப்படி பாசமாக இருக்கிறதுனால தான் எனக்கு இப்படி கிடைக்குது.
ஆமா, ஏன்னா வீட்டுல ஒன்றும் சாப்பாடு தராம பிச்சைலாம் எடுக்க வைக்கும், அதனால இப்படிதான் நீ பேசுவா. தெரு தெருவா பிளேட்டை கொண்டு பிச்சை எடுக்கக்கூடிய நாயிலா நீ, பிச்சைக்கார நாய்.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன எப்போ பார்த்தாலும் பிச்சைக்காரி பிச்சைக்காரி பிச்சைக்காரினா பிச்சைக்காரியோட நடு வீட்டில் இருத்துவீங்களா? நான் பிச்சைக்காரியா உங்களுக்கு? ஆ,
என்ன டீ என்ன டீ விட்ட கொலை பண்ணிருவியா டீ? கிட்ட வந்து இப்படி நிக்க பியாய் மாதிரி. ஏட்டி என்ன தள்ளி நிறுட்டி, பயமா இருக்கு.
எனக்கு என்னைக்கு அந்த பிச்சைக்காரின்னு சொல்லி பாருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது. மனுஷியாவே நான் இருக்க மாட்டேன், சத்தியமான சொல்லிட்டு நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
பியாய் பியாய்.
இட்லி அவிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன தமிழ்நாட்டில் இட்லி வேணும், பொங்கல் வேணும், பூரி வேணும்னு கேட்டியல, டெய்லி அப்படி தான் வரோம். போய் எடுத்து தின்னுங்க. பார்க்கத பாரு தவளை மாதிரி.
சீ அப்பா சீ சீ, இது எப்படி பல்லு தேய்க்காம சாப்பிடா?
ஏன்
நீ பல்லு தேய்க்கல டி.
அதுக்கு நாடு மாடெல்லாம் பல்லா தேய்க்குது. ஏன் அதுவும் உயிரோடு இல்லையா? நான் என்ன செத்தா பேரையும் பல்ல தேய்க்கலன்னா?
எப்ப பல்லு தேய்க்காம தின்னுட்டு தெரியா? எப்பா கேவலம் பிடிச்சி தெரியாமா?
ம்
எப்பா இவள்கிட்ட பேசுறதுக்கும் பயமா இருக்கப்பா, வெறி பிடிச்சி நிக்காளுவ. என்னைக்காவது எதுலையாவது மாட்டாமலாட்டி இருப்பா, அன்னைக்கு உனக்கு இருக்கு பாரு.
ம் எப்பா புரோட்டா புரோட்டா தான்ப்பா, எவ்வளோ நாள் ஆச்சு தின்னு.
உன் மாப்பிள்ளை மைதா மாவு திங்கப்படான்னு சொல்லி அவ்வளோ சொன்ன பிறகு நீ மைதா மாவுல புரோட்டா நின்னுட்டு இருக்கா.
சீ திங்கே விடாதாம்மா நிம்மதியா.
நமக்கு என்ன கர்மத்தை செஞ்சு வச்சிருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
கிளவி கிளவி தூமுறு பிடிச்ச கிளவி, அகம் பிடிச்ச கிளவி. இப்போ புரோட்டா திங்கிறத பார்த்தே வயிறு எரிஞ்சு செத்து போய் தான் போயிருக்கும் கிளவி கிளவி.
எடி இது என்னது?
ஏன் இட்லி?
இட்லின்னு தெரியும் என்ன தேங்காய் என்ன சும்மா வருவே? மூணு விதத்துல அரைச்சி வச்சிருக்கா. தேங்காய் இதை சும்மா கிடைக்கிற மாதிரி. தேங்காய்க்கு விலை தெரிய மாட்டேன் உனக்கு. எட்டி ஒரு கிலோ தேங்காய்க்கு விலை அறுபதுல இருந்து எண்பது வரைக்கும் விற்க விட்டி.
அதுக்கு இப்போ நான் என்ன செய்யணும்?
ஏன் உனக்கு ஒரு சாம்பார் வைக்க முடியாதா? சாம்பார்லாம் தேங்காயே சேராதுல்ல, சாம்பார் வச்சா என்ன உனக்கு?
இங்கே பாருங்க, நீங்கள் சமைக்கும் போது என்கிட்ட ஒரு நாளும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டு என்ன செஞ்சது கிடையாது. அதே போல் நானும் என்ன செஞ்சு வச்சாலும் நீங்கள் தின்னுங்க, சரியா? அதை செய் இதை செஞ்சு சொல்லிட்டு என்கிட்ட ரூல்ஸ் போடாதீங்க.
சாப்பாடு ரெடியா சின்ன பொண்ணு? ஐ புரோட்டா.
ஐ புரோட்டாயா தள்ளி பறவை.
காலையிலே எழும்பி புரோட்டாலாம் சுட்டியா சின்ன பொண்ணு? பாவம் என் சின்ன பொண்ணு.
ஏ புரோட்டா ஒன்றும் சுடல, அது யாரோ அவளுக்கு கொடுத்துருக்கா. இங்க பாரு என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு பாரு.
ஏய் மூணு டைப்ல இருக்கு சட்னி. சின்ன பொண்ணு சாம்பார் வச்சிருக்கலாம்ல சின்ன பொண்ணு, எனக்கு சட்னி பிடிக்காதுல்ல.
எனக்கு அந்த உங்களை பிடிக்காது, அதுக்குன்னு மாற்றவே முடியும். என்ன இருக்கோ அதை வாங்கி தின்னுக்கிட்டு இருங்க, இல்லைன்னா அதுவும் செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
தெரியாமல இட்லின்னு சொல்லிவிட்டேன். இங்கே அவ மட்டும் நல்லா புரோட்டாய் அமுக்கிட்டு இருக்கா. ஒரு புரோட்டா ஒரு வாய் கூட தர மாட்டேதாளா கள்ளி.
எனக்கு அப்ப இட்லியா சின்ன பொண்ணு?
இந்த புரோட்டாயே இதுக்கு போய் பார்த்துட்டு இருக்கிறாரு, வயிறு வலியை தான் வந்துடாம எனக்கு.
திரும்பி நின்னுக்கிட்டேன் சின்ன பொண்ணு, புரோட்டாயை பார்த்தோன்னா ஆசை வந்துட்டு.
இங்கே திரும்போம், ஆளு பாதி பதிச்சு திம்போம்.
அப்ப எனக்கு
இதெல்லாம் வயசான காலத்துல திங்கப்படாதம்மா, தின்னா சமைக்காதம்மா.
ஆமா அம்மா சாப்பிட விடாதுமா, சமைக்காது.
ஏன்னா ஆசைக்கு ரெண்டு வாய் தாங்கல.
ஆசைக்கு வேணா தோசை சுட்டு தாரேன்.
சின்ன பொண்ணு.
என்ன உங்க அம்மைக்கு ரெண்டு வாய் கொடுக்க சொல்லுவீரோ? உங்க அம்மைக்கு கொடுக்கணும்னா உமக்கு கிடையாது.
இல்ல சின்ன பொண்ணு, நம்ம ரூம்ல போய் சுத்தமாமா, இங்க வச்சு எதுக்கு அம்மையை பார்க்க வச்சுதுங்கணும்.
ம்.
அட நாயல்வளா, நான் பெத்த அந்த நஞ்சு கிட்ட நாய்க்கு ஒரு நஞ்சு இல்லாம போச்சே, வச்சுக்கிட்டேன் உங்களெல்லாம். எதுக்குமா என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கா? எனக்கு ஒரே பசியா இருக்கு, ஏதாவது வாங்கிட்டா. ஏதாவது வாங்கி தரணும்னா ஹோட்டலுக்கு தானமா கூட்டிட்டு போயிருக்கானே, எதுக்குமா இந்த மளிகை கடையை கூட்டிட்டு வந்தா? எனக்கு அரிசி சாப்பிடணும் போல இருக்கு. எதுக்கு சுவாவ பிடிச்சு சாவதுக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப அரிசி வேணும், நிறைய சாப்பிடுவேன், எனக்கு அரிசி வேணும். வேற என்ன வேணும்? ஒரு டப்பா பூஸ்ட், ஒரு டப்பா ஹார்லிக்ஸ், ஒரு டப்பா காம்ப்ளான். ஏ அம்மா. அப்புறம் ஒரு கிலோ அண்டி பருப்பு, ஒரு கிலோ கிஸ்மிஸ் பழம், ஒரு கிலோ பாதாம், ஒரு கிலோ பிஸ்தா. ஏன் என்ன கல்யாண வீட்டு வருவா? ஏன் இதெல்லாம் ஒத்தைக்கு நான் தும்பேன். ஏன் இதெல்லாம் உங்க வீட்ல வாங்கி தந்துட்டு இருந்தாவளோ? எங்க வீட்ல எல்லாம் வாங்கி தரல, அதனால தானே உன்ன கல்யாணம் பண்ணிட்டே வந்தேன்.
ஆமா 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 ஆமா. இதெல்லாம் என்னால வாங்கி தந்துட்டு இருக்க முடியாதும்மா. கோம்பை அப்ப இதை யார் வாங்கி தருவா? நானே பத்து முட்டையை வித்தனா வாழ்க்கை ஓட்டணும்னு இருந்தேன். என்கிட்ட வந்து கிடந்துகிட்டு அண்டி பருப்பு வாங்கிட்டா, கிஸ்மிஸ் வாங்கிட்டா, பாதம் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இருக்க. நீ தான் வாங்கி தரணும், நீ தான் வாங்கி தரணும். ஏன்னா நீ தான் என் புருஷன். ஒரு கிலோ அரிசி வேணா வாங்கி தரேன், தின்னு தொலை. அதுக்குன்னு வேற ஒண்ணும் வாங்கி தர மாட்டேன். வாங்கி தரணும் உன் கூட நான் வரமாட்டேன். வரண்ட போட்டி. என்ன எப்பவும் போட்டி போட்டின்னு சொல்லிட்டு இருக்க? பேரன் மேனா அப்போ? அப்ப எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? உனக்கு நான் பாவனாக்க வாழ்க்கை கொடுத்து வச்சிருக்கேன், அந்த பாவத்தோடு இருந்துக்க. ஒரு கிலோ அண்டி பருப்பு, ஒரு கிலோ பாதாம்ல வேணுமா இந்த வாய்க்கு?
சூப்பர்.
சூப்பர். என்னடி என்னடி பார்த்தா? என்னடி
அனீஸ் மாமா,
இது உனக்கு சுத்தமா அறிவே இல்லாம போச்சாட்டி. இப்படி ஓடி வர அளவுக்கு அடி ஆயிருக்கு. நம்ம குடும்பம் எவ்வளவு கேவலப்பட்டு நிக்குது தெரியுமாட்டி? ஒன்னால ஒன்ன ஒருத்தினால.
லே, உன்னை கண்ட உடனே பின்னாடி ஒருத்தனுக்கு தார தரையாட்டு கண்ணீர் கொட்டு பாரு.
சீ, கொஞ்சம் தள்ளுடி. பாஸ் லே, உனக்கு என்னல பிரச்சனை? உன்னை நான் எவ்வளவு நம்பினேன்ல, உனக்கு எவ்வளவு நம்பி வீட்டுக்குள்ள ஒண்ணு விட்டேன்ல, நீ இப்படி ஒரு துரோகம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலல. நான் ஒண்ணுமே பண்ணல பாஸ், அவதான் பாஸ், அவதான் மிரட்டி மிரட்டி கல்யாணம் பண்ண வச்சுட்டா பாஸ், சத்தியமா.
இல்ல மாமா, அவன் போய் சொல்ல நம்பாத. அவன் தான் பின்னாடி லோ லோன்னு அலைஞ்சி உன் பல்லு அழகா இருக்கு, நீ அழகா இருக்க, உன் வாய் அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லி லவ் பண்ண மாமா.
இது நிறுத்துட்டி.
அனீஸ், ஒரே ஒரு ஃபோனு, இவ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, இதில் ஒப்படைச்சிட்டு நம்ம போயிட்டே இருப்போம்.
அங்க அந்த மனுஷன் கிடந்து ஒரே அழுவ தெரியுமாட்டி. இட்டி அந்த மனுஷன் கிடந்து என்ன பாடுபடாரு தெரியுமாட்டி உன்னை காணலன்னு. நீ இங்க வந்து கலிசரையவே கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து நிக்க நீ. ஏன் முன்னாடி வச்சு அழாதல, கோபமா வருது, அடிச்சு எடுத்து போட போறேன்.
அடிக்காத மாமா, அடிக்க கூடாது.
உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாட்டி, வந்து வந்து கொஞ்சட்டி உன் மாப்பிளைய. இல்ல என்ன செய்வியே தெரியாது. இன்னைக்கு இன்ன இருக்கால என் பக்கத்துல ஒரு பைத்தியக்காரி, அவளுக்கு அம்மா அப்பாவை போய் பார்த்து காலில் வந்து நீங்க மன்னிப்பு கேட்கிறியா ரெண்டு பேரும்? என்னல பாசி கீசன்ல வைக்காத, மணி போய் தான் ஆகணும்.
மேடம், உங்களையும் சத்தம் சொல்லாம நீங்களும் போகணுமா?
மெதுவா வந்து பாத்துக்கிட்டு போய் சொல்லி கொடுத்துட்டல நீ. நீ எல்லாம் மனுஷனே கிடையாது.
ஆமாடே, நீயும் உன் புருஷனையும் வெத்தலையும் மட்டும் தான் மனுஷன், நாங்கெல்லாம் மாடுவப்பா.
அவன்கிட்ட சண்டை போடாத டி, என்னைக்கா இருந்தாலும் எப்படியும் நீ என்கிட்ட மாட்டிருப்பா. உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இப்படி ரோட்டோடிய ஊரோடிய பேரோடிய தெருவோடியும் சுத்தி கிடந்தா மோளை கொன்னு விடுவேன். நம்ம இப்படியே ஓடிடுவோம், இல்லைன்னா அடிச்சு விடுவானுவே.
ஐயோ என் புருஷன், ஐயோ என் புருஷன், ஐயோ என் புருஷன்.
நீ எங்க ஓடியா? லேய் ஆளை விட்டுருங்க ஐயா, நான் ஓடிடுறேன் ஐயா.
ஐயா
போச்சா, ஓடிட்டான். நீ என்ன செய்ய போறா?
மக்காத பரதேசி ஓடிட்டானல.
போல ஓடணும்னு புடி. அவன் ஓடனாலும் எனக்கு பிரச்சனை தான்ல.
அவன் ஓடினா உனக்கு என்னல பிரச்சனை?
நீ என்ன இவ்வளவு தலையில கட்டி வச்சிருவோம் போல. போய் அவனை புடில, அவன் இல்லாம வராத.
என் புருஷன், என் புருஷன் ஓடிட்டான், என் புருஷன் என்ன விட்டுட்டு போயிட்டான்.
ஏன் நெட்ட பொண்ணு, ஏன் நெட்ட பொண்ணு, பைசா வாங்கிட்டு அந்தால ஒளிஞ்சு போயிறாளுவ இந்த கிழவிட்டு வந்து. ஒரு வட்டியும் கிடையாது, ஒரு குட்டியும் கிடையாது, போச்சு எல்லாம்.
யாரு?
ஏன் இங்க வா.
நீங்க எதுக்கு இங்க வந்தியா பாட்டி?
ஆ, உன்னை கொஞ்சிட்டு போக வந்தேன்.
பாட்டி நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நான் உங்க வீட்டுக்கு வரேன். பாட்டி நீங்க இங்க நிக்காதுங்க, போங்க பாட்டி. ஏன் பாட்டி இங்க வந்திய?
ஏட்டி என்கிட்ட பைசா வாங்கிச்சுல நல்லா இனிச்சோ, இப்ப நல்லா கசக்கு வட்டி திருப்பி ரூபாய் தரணும்னு என்ன?
பாட்டி பைசா வாங்கி பதினஞ்சு நாள் தானே பாட்டி ஆச்சு.
ஏட்டி நான் தந்தது பத்து நாள் வட்டி டி, பத்து பைசா வட்டி இல்ல, பத்து நாள் வட்டி.
சரி பாட்டி, என்னதான் இருக்கட்டும் பாட்டி, போங்க பாட்டி உங்க வீட்டுக்கு, நான் வாரேன். அங்க வச்சு பேசிக்கிடுவோம், போங்க பாட்டி.
ஏட்டி எவ்வளவு என் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, நான் தான் உன் வீட்டுக்கு வந்தாச்சுல, பைசா இருந்தா போட்டு.
பாட்டி நான் வாரேன் உங்க வீட்டுக்கு, நீங்க போங்க பாட்டி. ஐயோ என் மாமியார் மாப்பிள்ளை எல்லாம் பார்த்தா பிரச்சனை ஆயிரும் பாட்டி, நீங்க போங்க பாட்டி. பாட்டி நல்லா இருப்பேன், மாட்டி விட்டுறாங்க, நீங்க போங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன, எனக்கு ஏன் பைசா தான் வரணும். ஆமா சொல்லிவிட்டேன். இங்க பாரு, பைசா எடுத்து வை வை.
சோ பைசா இருக்கு பாட்டி, நான் தாரேன், நீங்க போங்க, நான் கொண்டு வரேன். இங்க வச்சு எதுவும் தர முடியாது, எங்க மாமியார் இப்போ வரோம்.
நீ பைசா தராம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் மாட்டேன், இதுல தான் இருக்க போறேன். பாத்துக்க, எனக்கு தெரியவே செய்யாது. நீ பைசா தந்துரு.
அது என்னது பத்து நாள் வட்டி? எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா உங்கள்கிட்ட நான் பைசா வாங்கியிருக்கவே மாட்டேன். வேண்டாம் வேண்டாம்னு தானே சொன்னேன்.
ஏட்டி
தெரியாம உங்ககிட்ட ரூபா வாங்கிட்டு நீங்க போங்க, நல்லா இருப்பேன், உங்களுக்கு தந்துறேன், போங்க.
ஏட்டி பாவம் பார்த்து வெளியே போய் நிக்கேன், மரியாதையை கொண்டு போய் வெளியே பைசா கொண்டு தந்துரு சொல்லிவிட்டேன். பாத்துக்க, அஞ்சு நிமிஷம் தான் நிப்பேன், இல்லைன்னா திரும்பி வீட்டுக்குள்ள வருவேன்.
ஐயோ கடவுளே, நாற்பதாயிரத்தை நான் வாங்கிட்டேன்னு இந்த கிழவிக்க பைசா என்ன செத்தேன். எப்படி கெட்ட போறேன்னு தெரியல, எப்படி நான் மாட்டி நான் மண்ணாதான் போக போறேன், செத்தேன்.
செலவுக்கு சிலர் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன நடக்கணும்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை போல பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் செலிபிரிட்டிஸ் லவ் you. Next ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றது வரைக்கும் பாய்.